நம்ம சிங்கார கார்டன் ஃபோர்த் லைன்ல ஷாப் வச்சுக்கிறோம்னா நம்ம கடை பேர் வந்து RAHAMATH HOSIERY.
சரி
இப்போ wholesale நான் ஒன்லி wholesale மட்டும் தான்.
சரி சரி.
திருப்பூர் ஓன் மேனுஃபேக்சரிங் தான். எல்லாமே fresh fabric, surplus, China imported வெரைட்டிலாம் எல்லாமே கலந்த மாதிரி வரும்.
okay ஓகே.
150லேருந்து 300 வரைக்கும்ண்ணா.
150லேருந்து 300.
ஆமாண்ணா, இதெல்லாம் ஸ்டார்டிங்.
T-shirts?
ஆமாண்ணா, 150 ஆயிட்டோண்ணா இதெல்லாம்.
ஓகே. இதெல்லாம் 150 தானா?
ஆமாங்கண்ணா, ஆமாம் அண்ணா.
Wholesale price. மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணோம்?
இதெல்லாம் 24 பீஸ் வரும்ண்ணா மினிமம். இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குதுண்ணா இதெல்லாம்.
ஓ, பிரிண்ட்டு வேற லெவலில் இருக்கே.
இதுவும் நம்ம சோசோ கிளாத்திங் தாண்ணா.
ஓகே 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 ஓகே.
இது எல்லாமே நம்ம பிராண்டிங் தான், சோசோ கிளாத்திங்னு.
பா
இதில் வீக்லி ஒரு 10 10 டிசைன் மாறினே இருக்கணும். இதெல்லாம் பிரிண்ட் எல்லாமே பஃப் பிரிண்ட்டு உடையாதுண்ணா, நல்லா இருக்கணும்.
மாறினே இருக்கும். ஓகே, பிரிண்ட்டு உடையாது. Okay okay.
இது எல்லாமே அப்படி தான் வரும். இது வந்து 6 கலர் 6 டிசைன் வந்துடும்ண்ணா.
ஓ ஓகே ஓகே. எல்லாமே double XL.
இது வந்து ஆமாம், ML XL double XL. இது 15 piece வந்துடும் குவான்டிட்டி.
Double XL. ம்.
இது பாருங்க, இது ஃபேப்ரிக் எப்படி இருக்குது.
ஓகே, செல்ஃப் டிசைன் மாதிரி வருது.
ஆமாம், நல்லா இருக்கும். இதெல்லாம் இம்போர்ட்டட் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு 3 டிசைன் இருக்குது இப்போதைக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே.
ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. அதால நம்ம பிரிண்ட்ல இறக்கிட்டோம்.
ஆமா ஆமா. Print. Okay okay.
இதுவும் 6 டிசைன் 6 கலர் வந்துடும்ண்ணா. Fancy variety, full sleeve.
Fancy. Okay, நல்லா இருக்கு இதெல்லாம்.
இதெல்லாம் கொஞ்சம் ஃபேன்சி வெரைட்டியாக வந்துடும், ஃபுல் பிரிண்ட்.
ஓகே.
இதுவும் சர்ப்ளஸ் பீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாமே ஃபேப்ரிக் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்.
ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா வண்ணாரப்பேட்டை சிங்கார கார்டன் wholesale அந்த இதுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்திருக்கிற கடை நேம் பார்த்தீங்கன்னா RAHAMATH HOSIERY. இந்த ஷாப் எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்காரா கார்டன் எல்லாருக்குமே தெரியும். ஹோல்சேல்னாவே நம்ம சென்னையில சிங்கார கார்டன் தான். அங்க வந்து ஃபோர்த் லைன், இந்த நாலாவது லைன்ல பாத்தீங்கன்னா முரளிகிருஷ்ணா கார்மெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஃபேமஸான பெரிய ஹோல்சேலர். அந்த ஷாப்புக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. ராஜா கலெக்ஷன்ஸ் இருக்கும், அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் கொடுத்துறேன். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க நாலாவது தெரு வந்து கால் பண்ணுங்க, அவங்களே வந்து உங்களை பிக்கப் பண்ணிப்பாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து திருப்பூர்ல ஓனா கம்பெனி வச்சிருக்காங்க. அதனால எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பிரைசஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. குவாலிட்டி வந்து பிரீமியம் குவாலிட்டி கொடுக்குறாங்க. இங்க டிஷர்ட்டோட ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா 150ல இருந்து மேக்ஸிமம் 300குள்ள தான் உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து வேரியேஷன் ஆகும். நீங்க மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு 24 பீசஸ் எடுக்கிற மாதிரி இருந்தா நீங்க ஹோல்சேல்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சைசஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து நம்மளுக்கு XXL வரைக்கும் இருக்கு. சில ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா 2XL, 3XL, 4XL, 5XL, 6XL வரைக்கும் இருக்கு. உங்களுக்கு ஆர்டர் பேசிஸ்ல கூட உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓன் லேபிள்ல வேணும், எனக்கு கஸ்டமைசேஷன் பிரிண்ட், இந்த பிரிண்ட் அந்த பிரிண்ட் நீங்க எப்படி கேட்டாலும் அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா திருப்பூர்ல வந்து கம்பெனி வச்சிருக்கிறதுனால நீங்க எப்படி கேட்கறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நம்மளுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் இங்க ட்ராக்கும் வச்சிருக்காங்க. Shorts, பாக்ஸர்லாம் வேற லெவல்ல இருக்கு ஃபேப்ரிக். ஸோ இப்போ வீடியோல போயிட்டு உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டிடுறேன். எல்லாத்துக்குமே ரேட்டு சொல்ல முடியாது. ஸ்டார்டிங் பிரைஸ் 150, மேக்ஸிமம் 300, 320 இதுக்குள்ளேயே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரைசஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இது wholesale, மத்தவங்களுக்கு யாருக்குமே பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ரேட் சொல்ல மாட்டாங்க. ஸ்டார்டிங் பிரைஸ், மேக்ஸிமம் பிரைஸ் தான் இந்த வீடியோல காட்ட போறாங்க. அதனால நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி வேணுமோ அது கண்டிப்பா பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துலாம் வாங்க. ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம்ண்ணா, சொல்லுங்கண்ணா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேண்ணா.
ஓகே ப்ரோ, உங்க கடை நேம் சொல்லிட்டு உங்க கடைக்கு எப்படி வரணும் அந்த லொகேஷன் தெளிவா சொல்லிடுங்க.
ஓகேங்கண்ணா. நம்ம சிங்கார கார்டன் ஃபோர்த் லைனில் ஷாப் வச்சுக்கிறோம்ண்ணா. நம்ம கடை பேர் வந்து RAHAMATH HOSIERY.
சரி. Okay
நம்ம பிராண்டிங் பேர் வந்து சோசோ கிளாத்திங்ண்ணா பேர்.
okay. So clothing.
ஆமாம், நம்ம மசூதி ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. இது Singara garden fourth line, Raja collection இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்.
Okay okay.
இந்த சைட்லேருந்து வந்தால் முரளிகிருஷ்ணா ரைட் சைடில் இருக்கும்.
Opposite.
இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மசூதினா.
ஓகே.
அதுக்கு சென்டரில் தான் இருக்குது நம்ம கடை.
ஓகே ப்ரோ, என்னென்ன கலெக்ஷன்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க? இது ஹோல்சேலா ரீட்டைலா, அது கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஆனால் நம்ம ஹோல்சேல் நான் ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான்.
சரி.
திருப்பூர் ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
சரி.
எல்லாமே fresh fabric, surplus, China imported வெரைட்டிலாம் எல்லாமே கலந்த மாதிரி வரும்.
okay. ஓகே.
நம்ம ஃபைன் ஃபேப்ரிக்கு ஸ்டார்டிங் 150லேருந்து 300 வரைக்கும்ண்ணா.
150லேருந்து 300.
ஆமாண்ணா, இதெல்லாம் ஸ்டார்டிங்.
T-shirts?
ஆமாண்ணா, 150 ஆயிட்டோண்ணா இதெல்லாம்.
ஓகே. இதெல்லாம் 150 தானா?
ஆமாண்ணா.
Wholesale price.
ஆமாம்.
மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணோம்?
ஆனால் இதெல்லாம் 24 பீஸ் வரும்ண்ணா மினிமம். 4 சைஸ் வரும்.
ஓகே, 24.
M to XXL வந்துடும்.
ஓகே.
6 பீஸ் வந்துடும்.
ஆ.
கொஞ்சம் நல்ல கேட்டகரி பிளைன் இருக்குது அதுலேயே.
ஓகே.
இதெல்லாம் வெரைட்டி மாறி மாறி வரும். ஸ்டார்டிங் 150, 300 வரைக்கும் இருக்குதுண்ணா நம்ம கிட்ட.
ஓகே, 150, 300 வரைக்கும். ஓகே.
இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குதுண்ணா இதெல்லாம்.
ஓ, பிரிண்ட்டு வேற லெவலில் இருக்கே.
இதுவும் நம்ம சோசோ கிளாத்திங் தானே.
ஓகே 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 ஓகே
இது எல்லாமே நம்ம பிராண்டிங் தான், சோசோ கிளாத்திங்னு. இதில் வீக்லி ஒரு 10 10 டிசைன் மாறினே இருக்கணும் இதெல்லாம்.
மாறினே இருக்கும். ஓகே, செம்மையா இருக்கு bro.
Front and back design வந்துடும்.
ஓகே.
இது அதுலேயே கொஞ்சம் ப்ரீமியம் ஆயிட்டோம்ண்ணா. இது பஃப் பிரிண்ட் சொல்லுவாங்க.
இது பிரீமியம். ஆ, பிரிண்ட்டு உடையாது.
இது பிரிண்ட் எல்லாமே பஃப் பிரிண்ட், உடையாதுண்ணா, நல்லா இருக்கணும்.
Okay okay.
இது எல்லாமே அப்படிதான் வரும். இது வந்து 6 கலர் 6 டிசைன் வந்துடும்ண்ணா.
ஓ, ஓகே ஓகே, எல்லாமே டபுள் எக்ஸ்எல்.
இது வந்து ஆமாம், ML XL double XL. இது 15 piece வந்துடும் குவான்டிட்டி.
Double XL. ம் ம் ஓகே.
இது எல்லாமே ஒன்று ஒன்று பஃப் பிரிண்ட். இது 6 கலர் 6 டிசைன் வந்துடும்ண்ணா.
ஆறு டிசைன். ஓகே
வெளியெல்லாம் ஒரு டிசைன் 6 கலர் தருவாங்க. நம்ம ஆறுமே 6 டிசைன் கொடுத்துடலாம்ண்ணா.
okay okay okay, super bro, super bro.
இது அதுலேயே ஃபுல்லு வெரைட்டிண்ணா.
Full variety.
Front and back design.
Okay okay, 5 colours.
இதுலேயும் 5 கலர் வந்துடும்ண்ணா. இதே இம்போர்ட்டட் வெரைட்டி சொல்லுவாங்க, எம்போஸு.
ம் ஓகே ஓகே
இது பாருங்க, இது ஃபேப்ரிக் எப்படி இருக்குது.
ஓகே, செல்ஃப் டிசைன் மாதிரி வருது.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும். இதெல்லாம் இம்போர்ட்டட் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு 3 டிசைன் இருக்குது இப்போதைக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Okay, super bro.
இதில் M to XXL size வந்துடும்.
ஓகே.
இது ஒரு வெரைட்டி. இப்போ டெடி ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. அதால நம்ம பிரிண்ட்ல இறக்கிட்டோம்.
ஆமாம் ஆமாம், பிரிண்ட்டு. ஓகே ஓகே
இதுவும் 6 டிசைன் 6 கலர் வந்துடும்ண்ணா. இதுவும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிசைன் தான், ML XL.
okay bro, பிரிண்ட்லாம் செம்மையாக இருக்கு ப்ரோ எல்லாமே.
பிரிண்ட் குவாலிட்டி மெயின் கேரண்டிண்ணா.
அதான் குவாலிட்டி கூட நல்லா இருக்கு. பிரிண்ட்டு
நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுமாதிரி பிரிண்ட் எதனா மிஸ்டேக்னா ரிட்டன் எடுத்து போனா ஓகேங்களா?
ரிட்டர்ன் எடுத்துடலாம்.
ஆமாம், ரிட்டன் எடுத்து போனா.
ஓகே,
இது fancy variety, full sleeve.
Fancy. Okay, நல்லா இருக்கு இதெல்லாம்.
இதெல்லாம் கொஞ்சம் ஃபேன்சி வெரைட்டியாக வந்துடும், ஃபுல் பிரிண்ட்.
ஓகே.
இதுவும் சர்ப்ளஸ் பீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே ஓகே
இதெல்லாமே ஃபேப்ரிக் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அதேமாரி இது ஒரு வெரைட்டினா. இது லோ ரேஞ்சில் ட்ராப் ஷோல்டர் கேட்குறாங்கண்ணா நம்ம கிட்ட.
okay, low range drop shoulder.
இது லோ ரேஞ்சில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிசைன் வந்துடும்.
ம் puff print.
இதுலேயும் பஃப் பிரிண்ட் வந்துடும். இதுவும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிசைன் தான்.
ஓகே
இதுவும் நம்ம சோசோ பிராண்டிங்கில் தான் வந்துடும், சோசோ clothing.
okay okay, so clothing, அது உங்களோட பிராண்டு.
ஆமாம் ஆமாண்ணா, இது நம்ம பிராண்டுண்ணா.
Okay okay, super bro.
ஓகேங்களா? இது ஒரு வெரைட்டி இருக்குது. அது சைனா வெரைட்டி சொன்னால இதுதான்.
ஆ, சைனா.
இது இம்போர்ட்டட் ஃபுல்லாக.
ஓ, செம்மையாக இருக்கு ப்ரோ இதெல்லாம்.
இதெல்லாம் இந்த செலிபிரிட்டிங் யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
இதுவும் சோசோ பிராண்டிங்கில் தான் வந்துடும்.
ஓகே, நல்லா ப்ரீமியமாக இருக்குது, ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இதெல்லாம்.
ஆமாண்ணா,
ஓகே,
அதுமாதிரி இந்த வெரைட்டியும் வந்துடும்ண்ணா. இதுவும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் design, Gucci variety.
இது என்ன ப்ரோ செம்மையாக இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கீங்க.
இதெல்லாம் கொஞ்சம் ஆன்லைனில் பார்த்து எடுக்கிறதுண்ணா இதெல்லாம் மாடல்.
ஓகே, நல்லா இருக்காண்ணா, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதெல்லாம் 4 கலர் வந்துடும்ண்ணா.
4 colour. Okay.
ஆமாண்ணா. அடுத்தது கார்ட் செட்டு கேட்டு இருக்கிறாங்க அவங்களுக்குண்ணா இது.
Ah, card set. Okay. Oh ஓகே, 5 colour.
இதுலேயும் நம்ம பிராண்டிங் தான், சோசோ கிளாத்திங் பிராண்டிங்கில் வந்துடும். இதில் ஒரு 5 கலர் வரும்ண்ணா. எல்லாமே கொஞ்சம் டீசென்ட் வெரைட்டியில்.
Okay,
அதுமாரி இப்போ ஒரு இது ஒரு கொஞ்சம் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது, Kerala pattern. Hoodie with 5 sleeve ஜிப்பர்ண்ணா இது.
Kerala pattern. Okay, ஜிப்பரா?
ஆமாண்ணா ஆமாங்கண்ணா, இதுவும் நம்ம சோசோ பிராண்டிங் தானே.
ஜிப்பரா? Okay, super bro.
இதில் ஒரு 3 கலர் 4 கலர் வரும்ண்ணா.
ஓகே,
அடுத்தது இது ஒரு டெடி வெரைட்டிண்ணா.
இது செஸ்ட்ல மட்டும் நார்த்தில் நல்லா ஃபேமஸாக போயிட்டு இருக்குது.
ஆமாம், நார்த்தில் போயிட்டு இருக்கு, நானும் பார்த்தேன்.
இதுதான் நார்த்தில் ஃபேமஸாக போயிட்டு இருக்குது.
ஓகே,
அந்த வெரைட்டியாக இருக்குது. இதுவும் நம்ம சோசோ பிராண்டிங் தானே.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு ப்ரோ. எல்லாமே எல்லாத்துக்குமே நம்மளுக்கு கலர்ஸும் இருக்கு, அதுதான் மெயின்.
இது ஆமாண்ணா, கலர்ஸ் இருக்குது, சைஸ். இப்போ இது ரொம்ப ஃபேன்சி வெரைட்டி.
ம் ஓகே ஓகே, 6 கலர் 6 டிசைன்.
இப்போ இது கொஞ்சம் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது இதெல்லாம். இது 6 கலர் 6 டிசைன் வந்துடும்ண்ணா. இதெல்லாம் கொஞ்சம் ட்ரெண்டிங். இதுவும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிசைன் தான். ஆஃப் M to XXL வந்துடும்.
Okay. ம் 24 பீஸ்.
24 பீஸ் ஒரு செட்டுக்கு.
Okay
இது வீக்லி ஒரு 5 டிசைன் மாறி மாறி வரும்ண்ணா இது நம்ம கிட்ட.
okay. ம் okay,
இது ஒரு ஐட்டம். அடுத்தது பிளைன்லேயும் இருக்குதுண்ணா. பிளைன்ல ஒரு 10 variety இருக்குதுண்ணா நம்ம கிட்ட.
plain. Okay, so weekly weekly update ஆகிட்டே இருக்கும் உங்ககிட்ட கலெக்ஷன்ஸு.
பிளைன்ல 10 கலர். ஆமாண்ணா, ஒரு 5 மாடல் வந்துடும்ண்ணா.
ஓகே ஓகே,
பிளைன்ல 10 கலர். இது எப்பவுமே ரெகுலராக இருக்கும்ண்ணா.
இது எப்பயுமே ரெகுலராக இருக்கும்.
இது 180 GSM fine fabric.
Okay
இதுவும் பிராண்ட் டெஸ்ட்ல வந்துடும், நல்லா இருக்கும் நம்ம பிராண்டிங்ல தான்.
okay ஓகே,
அடுத்தது பிக் சைஸ் இருக்குதுண்ணா நம்ம கிட்ட.
பிக் சைஸா?
ஆமாண்ணா, 2XL, 3XL, 4XL, 5XL வந்துடும்ண்ணா.
ஆ Okay
இது 10 டிசைன் 10 கலர் வந்துடும்ண்ணா.
ஓகே.
இதுலேயும் 10 கலர் 10 டிசைன் வந்துடும். 30 பீஸ் வந்துடும் குவான்டிட்டி.
ம் ஓகே ஓகே, Track shorts.
அடுத்தது ட்ராக் Shorts இருக்குது. Track ஒசேரி ட்ராக்ண்ணா இது மெயின். இது எம்லேருந்து 6XL வரைக்கும் இருக்குதுண்ணா.
ஓகே, எம்லேருந்து 6XL.
6XL வரைக்கும் கப்பு வித்தவுட் கப்பு வரும்ண்ணா.
Okay okay, 4 way.
அதேமாரி 4 வேலையும் இருக்குதுண்ணா. 4 வே. இது M to XXL.
Okay.
இது ஹெவி காண்டம் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. இது ஃபேப்ரிக் நல்லா இருக்கும், ஹெவியா இம்போர்ட்டட் வெரைட்டி தான் இது.
ம் ஆமாம் ப்ரோ, செம்ம ஹெவியாக இருக்கு.
அதுமாரி Shorts உம் இருக்குது. நான் சொன்னல அந்த எம்லேருந்து 6XL, அதுமாதிரி Shorts உம் இருக்குது.
ஓகே. ஆ ஓகே, Shorts உம் இருக்கு.
M to 6XL வந்துடும் இது.
ஓகே,
அதுமாரி 4 வேலையும் இருக்குதுண்ணா.
4 way.
4 வேலையும் இருக்குது.
ஓகே
ஆனால் பாக்ஸை நம்ம ஓன் லேபிளில் பண்ணுறோம்ண்ணா இது.
ஓகே.
ஓகேங்களா?
ம் RH.
RH நம்ம ஓன் லேபிள் RAHAMATH HOSIERY.
Okay,
இது எல்லாமே ப்ரீமியம் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக்ண்ணா இது. ஓகேங்களா?
எல்லாமே ப்ரீமியம்.
எல்லாமே மில்மேடு ஃபேப்ரிக் இது. நீங்கள் ஃபீல் பார்த்தா தான் தெரியும் இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்களா?
இது சாதாரண பாக்ஸர் கிடையாது, கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்குது.
இதில் கொஞ்சம் நல்லா இருக்கும் இது. நம்ம துணி எடுத்து இது எல்லாமே ஷர்ட் ஃபேப்ரிக், என்பிட் ஃபேப்ரிக் இதெல்லாம்.
ஆமாம். ஓகே ஓகே
இது நம்ம ஃபேப்ரிக் பார்த்து பார்த்து பண்ணுறது. இது 3 சைஸ் வரும். M, L, XL, XXL வந்துடும்.
ஓகே, 30 பீஸு.
30 பீஸ் வரும் ஒரு செட்டுக்கு. வெரைட்டி வேற வேற வரும். எல்லில் வர்றது, எக்ஸ்எல் வர்றது, எக்ஸ்எல் வர்றது, XXL வராதுண்ணா இது.
ஓகே ஓகே,
அது எது வேணா பார்த்து எடுத்துக்கலாம் நம்ம.
சைஸஸ் எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், எது வேணாலும். இது நம்ம ஷாப் நான் உள்ள ஸ்டாக் பார்த்துங்க.
இது ஃபுல்லாகவே ஸ்டாக்கா?
ஆமாங்கண்ணா, இதெல்லாம் ஸ்டாக்.
ஓகே ஓகே,
நம்ம அதேமாரி லேபிளும் பண்ணி தரோம், own Label.
label. Okay okay, ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குங்க, ஃபுல்லாக ஸ்டாக்கு. இப்போ கஸ்டமர் ஆர்டர் பண்ணுறாங்கன்னா இமிடியேட்டாக நீங்கள் பண்ணிடலாம், டெலிவரி பண்ணிடலாம்.
ஆமாண்ணா, ஆல் ஓவர் இந்தியா டெலிவரிண்ணா. நம்ம விசாகப்பட்டினம் பண்ணுறோம், Bangalore பண்ணுறோம், ஒரு 4-5 ஸ்டேட் பண்ணுறோண்ணா.
Okay, Bangalore. Okay, so full and full T shirt, shorts, track, இந்த ஐட்டம்ஸ் தான் நீங்கள் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா, ஃபுல்லாக அந்த ஐட்டம் தான். ஆமாம் ஆமாம்,
இப்போ கஸ்டமர் வந்து கஸ்டமைசேஷன் கேட்குறாங்க, எனக்கு வேற பிரிண்ட் வேணும், இந்த பிரிண்ட் வேணும் அப்படின்னா பண்ணி கொடுத்துடலாம்.
அதுவும் பண்ணி கொடுத்துலாம். ஆர்டர் கொடுத்தா பண்ணி கொடுத்தலாம். 300 பீஸ், 250 பீஸ் மினிமம்.
ஓகே
அது ஆர்டர் கொடுத்தா பண்ணி கொடுத்தலாம். அவங்க லேபிள் அவங்க பிராண்டிங்லேயே பண்ணி கொடுத்தலாம்.
ஓகே, அதுவும் நீங்கள் பண்ணிடலாம். ஓகே ஓகே ஓகே, ஸ்டாக்லாம் ரொம்ப காம்பேக்டாக இருக்குது, ஃபுல்லாக ஸ்டாக் தான் பாருங்க, ஃபுல்லாக ஸ்டாக்.
இதுவும் நம்ம ஷாப் தான். இது உள்ள ஸ்டாக்லாம் இருக்குது. ஆனால் வாங்கண்ணா, இது நம்ம செகண்ட் லைன்ல டிஸ்பிளே ஷாப் மட்டும்தான் இது. இது only display மட்டும் தானே.
Okay ஓகே
இங்கே என்னென்ன வெரைட்டி வருது எல்லாமே டிஸ்பிளே வந்து ஆகிடும். அது பெரிய கடை வந்து 4th line, இது செகண்ட் லைன். அப்படியே 2 ஸ்ட்ரீட் தள்ளினா இது
ஓகே. ஸோ இது வந்து டிஸ்பிளே கஸ்டமர் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு இந்த ஷாப்பு.
டிஸ்பிளே மட்டும். ஆமாம், பார்ப்பாங்க. ஆமாம், இது எல்லாமே நம்ம கிட்ட வந்து பிரிண்டிங் தானே. இதெல்லாம் Naruto இருக்கும்போது ட்ரெண்டிங்கான பிரிண்ட்னா.
Okay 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 okay. இது எல்லாமே என்னென்ன பிரிண்ட் வருதோ எல்லாமே இங்கே நீங்கள் டிஸ்பிளே பண்ணிடுவீங்க.
ஆமாம் ஆமாம், டிஸ்பிளே ஆகிடும்ண்ணா.
நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. எல்லா வெரைட்டிஸும் வச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ல வச்சிருக்காங்க. சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக் எல்லாம் ரொம்ப நீட்டா இருக்கு, ப்ரீமியமா இருக்கு. நீங்க பெரிய பெரிய ஷோரூம்ல கூட இந்த மாதிரி T-shirts போட்டு நீங்க சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தா தான் இருக்கு. ஸோ ஸ்டார்டிங் பிரைஸ் 150 வீடியோல ப்ரோ தெளிவா சொல்லியிருப்பாரு. 150ல இருந்து மேக்ஸிமம் 300 320க்குள்ள உங்களுக்கு வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கும். ட்ராக் பேண்ட் எல்லாம் நல்லா இருக்கு. குவாலிட்டி ஃபேப்ரிக் தான் மெயினா. ஸோ இவங்க வந்து ஃபேப்ரிக் எடுத்து தைக்கிறதுனால நம்மளுக்கு குவாலிட்டியா கொடுக்குறாங்க. வெளியே பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுக்கு சேல் பண்றது கிடையாது. அந்த மாதிரி இருந்தா உங்களுக்கு ரேட் அதிகமா இருக்கும், பிளஸ் குவாலிட்டி இருக்காது. இவங்க வந்து ஃபேப்ரிக் தனியா எடுத்துட்டு அவங்க திருப்பூர்ல கம்பெனி வச்சிருக்காங்க. அதனால நம்மளுக்கு ஃபேப்ரிக் எடுத்து தச்சு கொடுக்கறதுனால குவாலிட்டி வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஷாப் மென்ஸ்வேர் ஷாப்புக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஆந்திராக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க, பெங்களூர் கூட சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க கொடுக்குற குவாலிட்டினால தான். அதே மாதிரி பிரிண்டிங்லாம் பாத்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கா என்னென்ன பிரிண்ட்ஸ் இருக்கோ எல்லா பிரிண்ட்டுமே இருக்கு. உங்களுக்கு கஸ்டமைசேஷன் வேணும்னு கூட பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் சைசஸ் வந்து எம்ல இருந்து நம்மளுக்கு XXL வரைக்கும் இருக்கும். பிக் சைசஸ் கூட அவைலபிளா இருக்கு. 2XL, 3XL, 4XL up to 6XL வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ட்ராக் பேண்ட், Shorts எல்லாத்துக்குமே பிக் சைசஸ் இருக்கு. நீங்க டைரக்டா வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. ஃபேப்ரிக்கை டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்க. அந்த ரேட்டுக்கு அது ஒர்த்தா பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேனா நீங்க கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னோட பர்சனல் இது கேட்டீங்கன்னா குவாலிட்டி நல்லா இருக்கு. பிரைசஸ் கூட ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தான் சொல்லியிருக்காங்க. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா அது பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 24 பீசஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். இது வந்து ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. எனக்கு ஒரு டிஷர்ட் வேணும், ரெண்டு டிஷர்ட் வேணும், அந்த மாதிரி நீங்க காண்டாக்ட் பண்ண தேவையில்ல. நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அதே மாதிரி உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ப்ரோ வந்து கைட் பண்ணுவாரு. ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ கொரியர் மூலமா உங்களுக்கு பண்ணிடுவாங்க. ஜென்யூனான செல்லர் தான், நீங்க நம்பி தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. 100% உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.